ஜூன் மாதம் வந்தாச்சு. சிம்ம ராசி என்பர்கள், மேடம் எங்களுக்கு எல்லாரும் ரொம்ப பயமுறுத்திக்கிட்டே இருக்கிறீங்க, எங்களுக்கு அது நடந்துரும் இது நடந்துரும் சொல்றீங்க. கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரியே சில விஷயங்கள் நடந்தது, எங்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பயம் இருக்கு மேடம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. கவலைப்படாதீங்க சிம்ம ராசி என்பர்களே, உங்களுக்கு உண்டான பலனை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சிம்ம ராசி என்பர்கள் பொதுவா பாத்தீங்கன்னா ரொம்ப திறமைகளில் ஜாம்பவான்களாக இருப்பாங்க. திறமைன்றது இவங்களுக்கு ஒரு அசால்ட்டான காரியம், எதை சொல்லி சொன்னாலும் ஈஸியா செய்வோம், அதுல எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனா எங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் அங்க கிடைக்கிறது இல்லை, அதுதான் இவங்களுக்கு உண்டான ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். ரொம்ப எப்பவுமே இந்த சிம்ம ராசி என்பர்கள் ஒரு அங்கீகாரத்தை எதிர்பார்ப்பவர்கள். நீங்க வருமானம் கொடுக்குறீங்களோ கொடுக்கலையோ, எனக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை கொடுங்க, எனக்குன்னு ஒரு மரியாதையை கொடுங்க, மதிப்பை கொடுங்க, இது எல்லாத்தையுமே ரொம்ப அதிகமாக எதிர்பார்ப்பவர்கள். ஏன்னா சிங்கமாக இருந்தாலும் அந்த எதிர்பார்ப்பு இருக்கதானே செய்யும். காட்டுக்கு ராஜா இல்ல, வீட்டுக்கும் அதே மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா ரொம்ப அந்த சாதுவான குணம், அந்த சிம்ம ராசிக்கு உண்டான ஆஹ் குணம்ன்றது வந்து ரொம்ப மொரட்டா மொரடா இருப்பாங்க. ஆஹ் இவர்கள் வந்து ரொம்ப அடமண்டா இருப்பாங்க அப்படிலாம் சொல்லவே முடியாது. சிம்ம ராசி என்பவர்கள் ரொம்ப சாதுவா இருப்பாங்க. எப்படி ஒரு வீட்டுல ஒரு வளர்ப்பு பூனை எப்படி இருக்கும், அப்படியே நம்மளை சுத்தி சுத்தி வரும், ஒரு பாசத்திற்காக ஏங்கும், அந்த வளர்ப்பு பிராணிகள் எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் இந்த சிம்ம ராசி என்பவர்கள். அவர்களினுடைய குடும்பம் தான் அவங்களுக்கு ஒரு உலகமே. அந்த குடும்பத்தை விட்டு கொஞ்ச நேரம் அங்க இங்கேயும் நகல மாட்டாங்க. அந்த குடும்பத்திற்கு ஏதாவதுன்னா பாத்தீங்கன்னா இவர்கள் மாதிரி வெகுண்டு எழக்கூடிய ஒரு நபர்கள் வேற யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவிற்கு அந்த குடும்பத்தினுடைய ஒரு பாசத்தினுடைய கட்டுப்பாட்டுலதான் இந்த சிம்ம ராசி என்பர்கள் இருப்பாங்க. ஆனா அதே சிம்ம ராசி என்பர்கள் தான் கடந்த ஒரு ஆறு மாதத்திற்கு மேலாக பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு பாதையில எல்லாம் ப- பயணிச்சது. தேவையில்லாத சகவாசம், தேவையில்லாத ஒரு நண்பர்கள் கூட்டம், நண்பர்கள் கூட்டத்தினால கெட்டு போன ஒரே நபர்கள் நம்ம சிம்ம ராசி என்பர்கள் தான். ஏன்னா கூட இருக்கிற நண்பர்கள் கூட்டம், ஏ நீங்க அப்படி, நீ அப்படி, நீ இப்படி அப்படின்னு அவர்களை ஒரு மாதிரி மிஸ்மரிசம் பண்ணி பண்ணி இவர்களினுடைய வருமானத்தை கரைத்த நபர்களும் இந்த சிம்ம ராசிக்கு உண்டான அந்த நண்பர்கள் தான். அவர்களை நம்பி ஏமாந்தவர்களும் நண்பர் சிம்ம ராசி என்பர்கள் தான். சில பேர் எப்படி ஏமாந்திருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கூட்டு தொழில் செய்யறேன், ஏன்னா இவர்களுக்கு தான் கீழே ஒரு நாலு பேர் இருக்கணும், ஒரு படை சூழ இருக்கிறது தான் இவர்களுக்கு எப்போதுமே பிடிக்கும். எப்படி சிங்கம்னா அவங்களுக்கு கீழே சிம்மம்னா எப்படின்னா அவங்களுக்கு கீழே ஒரு ராஜாவா இவர்கள் இருப்பாங்க, அவர்களுக்கு கீழே ஒரு நாலு பேர் பணி செய்யணும், இதை எப்போதுமே நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரிதான் அந்த கூட்டு தொழிலெல்லாம் ரொம்ப விருப்பம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி என்பர்கள் அந்த பார்ட்னர்ஷிப் மூலமாக அதிகமான லட்சத்தை ஏமாந்தவர்களும் நம்ம சிம்ம ராசி என்பர்கள் தான். இதனால குடும்பம் ரெண்டா பிரிஞ்சு போச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகளினுடைய தேவைகளை நிறைவேற்ற முடியல. இன்னைக்கு நேரத்துக்கு எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலை, ஒரு தனி மரமாக எப்படி ஒரு ராஜாவாக இருந்த அந்த சிம்மராசி என்பர்கள் தனி மரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தான் ஆளாகி இருக்கிறாங்க. இது எல்லாமே இந்த ஜூன் மாதம் எங்களுக்கு எப்படி மேடம் இருக்கும், இந்த ஜூன் மாதத்துல எங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜூன் மாதத்துல சும்மா போற அந்த செவ்வாயும் நம்ம ராசி மேல ஏறி உட்கார்ந்துருக்கிறாரு. செவ்வாய் கேது சொல்லவே வேண்டாம். செவ்வாய் ரொம்ப சூடான கிரகம். கேது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நச்சு நச்சுன்னு ஒரு கெடுபலன்களை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கிரகம் கேதுன்றவர். தடைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறவர். நமக்கு தான் வீட்டை விட்டு கிளம்புனாலே தடையா தானே இருக்கு. சிம்மராசி என்பர்களுக்கு வீட்டுல இருந்து இறங்கி போகும்போதே வண்டி ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஏதோ ஒரு கார்ல போய் ஒரு பிசினஸ் மீட் போகணும் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த கார் போற வழியிலேயே பஞ்சர் ஆகி போயிடுது. இல்ல எங்கேயாவது ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துரு. இப்படி அந்த தடைகளை அதிகமாக கொடுக்கக்கூடியவர் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அந்த கேது பகவான் தான். அவர் உள்ள இறங்கியாச்சு. அடுத்து அந்த செவ்வாயும் இறங்கி இருக்கிறார். இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அந்த சுகஸ்தானாதிபதி, அடுத்து பாத்தீங்கன்னா பாக்யஸ்தானாதிபதி அந்த செவ்வாய். அந்த சுகத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு அந்த இடத்துல வந்து அந்த கேதுவால கட்டாயிடுது. அந்த சுகத்தை கொடுக்க முடியாமல் உங்களுக்கு ஒரு பலவீனமான ஒரு சூழ்நிலை, உங்களால நிமிர்ந்து எந்திரிக்க முடியும் அப்படின்ற ஒரு மனசுல ஒரு தெம்பும் நம்பிக்கையும் இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா அதை செய்ய முடியாத அளவுக்கு சில தடைகள் வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். நிறைய வேலையில சிக்கல்கள். ஏன்னா ஒரு இன்டர்வியூ போனா அங்க என்னெல்லாமோ கேள்வி கேக்குறாங்க மேடம், நான் வேலை செஞ்சதுக்கும் அந்த இன்டர்வியூக்கும் சம்பந்தமே கிடையாது, என்னெல்லாமோ கேள்வி கேக்குறாங்க. நம்மளை ரிஜெக்ட் பண்றதுக்கு என்னென்னலாம் வழி உண்டோ அது எல்லாத்தையுமே அவர்கள் செய்யறாங்க. நம்ம அவர்களை நம்பி நம்ம போகும்போது அங்க நமக்கு வேலை உறுதி அப்படின்னு ஒரு ரெஃபரன்ஸ் மூலமா போனா கூட கடைசி நேரத்துல அந்த ரெஃபரன்ஸ்ன்ற விஷயத்த தூக்கி போட்டு நம்மளுடைய தேவையில்லாத விஷயங்களை சீண்டி நம்மள அங்க வேலைக்கு ஜாயின் பண்ண முடியாம செஞ்சிடறாங்க. இப்படி எல்லாம் வேலையில பலவிதமான சிக்கல்கள் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம்தான். இந்த நிவர்த்தின்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இடம் மாற்றம் அதிகமா இருக்கும். அந்த வேலைக்காக நீங்க வெளியூர் செல்றது, குடும்பத்தை பிரிஞ்சு வெளியூருக்கு போறது, இதெல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தைரியமா போங்க, துணிச்சலா சில விஷயங்களை செய்யுங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறதுனால ஒரு துணிச்சலான சில அசால்ட்டான ஒரு தைரியம் தான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்களை கொடுக்கும். ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குது வெளிநாட்டுலயோ இல்ல வெளியூர்லயோ கிடைக்குது அப்படின்னா குடும்பத்திற்காக பார்க்காதீங்க. இப்போதைக்கு இப்போ ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு குடும்பத்தை மறந்து நீங்க வெளிநாட்டுல இருந்தாதான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் வரும் சிம்ம ராசி என்பர்களுக்கு. சிம்ம ராசி என்பர்கள் பிரிந்த தம்பதிகள், பிரிந்த கணவன் மனைவி இதெல்லாம் நமக்கு மீண்டும் சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல எல்லாம் கொஞ்சம் வாய்ப்புகள்லாம் கம்மி தான். ஆனாலும் பாத்தீங்கன்னா குடும்ப ஸ்தானத்திற்கு உண்டான அதிபதி அந்த புதனாகப்பட்டவர் அந்த கடகராசி வரைக்கும் அந்த இந்த மாதம் பெயர்ச்சியாகி வர்றார். மேஷ ராசியிலிருந்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்களுடைய பனிரெண்டாம் இடம் வரைக்கும் பயிற்சியாகி வர்றாரு. அதனால குடும்பத்துல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். எப்படியாவது நம்ம சேர்ந்துடணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல ஒரு முனைப்போட இருப்பீங்க. அதுல சில தடைகள் தட தடங்கல்கள் எல்லாமே இருக்கும். இது இன்னும் ஒரு மூன்று மாதம் கழிச்சுதான் சேர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஜூன் மாதம் கிடையாது. இந்த காலகட்டம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒரு செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். ஏதாவது ஒரு மெடிக்கல் இஷ்யூஸ் வரும். திடீர்னு இருந்தாப்புல எங்கேயாவது போய் கீழே விழுந்து ஒரு சின்னதா ஒரு சுண்டு விரல்ல தான் காயம் பட்டிருக்கும். அதுவே பாத்தீங்கன்னா ஒரு சீரியஸ் இஷ்யூவா போயிடும். எங்கேயோ இருந்து ஏதாவது ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்க விலைக்கு வாங்கி வந்துகிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு மெடிக்கல் இஷ்யூஸ் இந்த காலகட்டம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா செவ்வாய் கேது உங்க ராசியில இருக்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் அந்த ராகு பகவானை பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக, சனி பகவானை பார்க்கிறார் எட்டாம் பார்வையாக. இதனால உங்களுக்கு அந்த மெடிக்கல் இஷ்யூஸ்ன்றது அதிகப்படியாக வரக்கூடிய ஒரு நேரம். வயதானவர்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் உயிருக்கு சில ஆபத்துகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கண்டம்ன்றது கண்டிப்பாக இந்த காலகட்டம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதற்காக ஏதாவது யாரும் பயந்து எதுவுமே செய்யாதீங்க. மேக்சிமம் காலபைரவர் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருங்க. டெய்லி முடிஞ்சா காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க. சிம்மராசி என்பவர்கள் இந்த மாதம் முழுமையும் காலபைரவர் வழிபாடு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தொந்தரவுகள் குறைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். டைரக்ட் கன்சல்டேஷன் கிடையாது. Phone, online, video conference consultation இருக்கு. உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், தொழில் ஸ்தாபனங்களுக்கு பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தின் துவக்கத்திலிருந்து என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி, சிம்ம ராசிக்காரங்க எப்பொழுதுமே ராஜாவாக அல்லது ராணியாக, அதாவது சிம்மராசிக்காரங்க பெண்களாக இருந்தால் ராணியாக, ஆண்களாக இருந்தால் ராஜாவாக இருக்கும் இடத்தில் மதிப்புடன் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. அவங்க கூட இருக்கிற எல்லாரையுமே நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அரவணைச்சு அன்பாக கொண்டு போவீங்க. ரொம்ப ரொம்ப புரிதலுடன் அவங்களுடைய செயல்பாடை ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்றவாறு ஒரு தலைமை பொறுப்பாக, ஒரு தலைவனாக, ஒரு நாயகனாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி கொண்டு வருவீங்க. ஆனால் இதை யார் வந்து ஒரு டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி, யார் வந்து உங்களை பயன்படுத்திட்டு மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சிங்கமாக செயல்படுவீங்க. சிங்கம் என்ன பண்ணும், ராஜாவாக இருக்கும். யார் ஒரு டிஸ்டர்ப் பண்ணுறாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அடித்து சாப்பிட்ரும் சிங்கம். ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய கோபத்தினால் அவர்களை வச்சு செஞ்சிருவீங்க. இவ்வளோ தான் வித்தியாசம். அப்போ சிம்ம ராசிக்குன்னு ஒரு சிறப்பான குணாதிசயம், சிறப்பான பண்புகள் வந்து பார்த்திங்கன்னா அனைவரையும் அரவணைத்து ஒரு தலைமை பொறுப்பேற்று நடக்கக்கூடிய நடத்தக்கூடிய ஆற்றல் சிம்ம ராசிக்கு உண்டு. எந்த இடத்துல ஒரு அமைதியும் கமாண்டர் சொன்னோன்னே அடுத்த செகண்டே கடைபிடிக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்கன்னா அதில் கண்டிப்பாக சிம்ம ராசியோட ஆதிக்கம் இருக்கும் என்பது உண்மை. ஸோ அந்தளவுக்கு உங்களுடைய ஒரு தன்மை சூப்பராக இருக்கும். இப்படிப்பட்ட உங்களுக்கு நீங்கள் என்கிட்ட நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் கால் பண்ணி கேட்டிருக்காங்க, ஐயா மற்ற சேனல்கள்லாம் சில சேனல்களில் சனி பகவான் எட்டுக்கு போயிட்டார், அப்போ அஷ்டம சனி பகவான் சகல கஷ்டத்தையும் கொடுத்துருவார், போராட்டத்தை கொடுத்துருவார், துன்பத்தை கொடுத்துருவார், துயரத்தை கொடுத்துருவாருன்னு சொல்கிறாங்களே. ஸோ நாங்கள் ஏற்கனவே எந்த சூழ்நிலை இருக்கும்னு தெரிஞ்சு தான் சொல்கிறாங்களா இல்லை தெரியாமல் சொல்கிறாங்களான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ நான் இப்போ சனி பெயர்ச்சி வீடியோ சொன்னதை நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே அந்த புரிதல் வந்துடும். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு கண்டக சனியாக ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் போது தான் மிகப்பெரிய ஒரு டாமினேஷனே கொடுத்தார். ஏன்னா சனி பகவானுக்கும் உங்களுடைய ராசின் அதிபதிக்கும் ஆகாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. சூரியன் சனி எப்பவுமே எதிர்முதிராக தான் இருப்பாங்க, அப்பா மகன். இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம சனி பகவானுடைய நாடகம் பார்த்திங்கன்னா இல்லை சனி பகவானுடைய வரலாறு பார்த்திங்கன்னா தெரியும். சூரியனும் சனி பகவானும் எப்பவுமே எதிரணியில் தான் இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட தன்மை கொண்ட அவர்கள் சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமாக கும்பத்தில் அமர்ந்து உங்களை பார்த்தார். ஸோ அப்போ அந்த ரெண்டரை வருஷம் நீங்கள் பட்ட பாடு எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ போராட்டம், எதையுமே செயல்படுத்த முடியாத நிலைமையில் இருந்திருப்பீங்க. ஸோ எதை செஞ்சாலும் தவறு அப்படின்னு சொல்லி நீ கரெக்டாக எழுதி கொண்டு போயிருந்தால் கூட உங்களோட டீம் லீடர் என்ன பண்ணுவார்னா சர் சர்சன் கிழிச்சு போட்டு இதெல்லாம் தப்புங்க, முதந்து முதர்ந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு உங்களை உங்களுடைய செயல்பாடை புரிந்து கொள்ளாத சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு கடந்த ரெண்டரை வருஷத்தில் இருந்திருக்கும். ஸோ அப்போ சனி பகவான் எப்பவுமே அமர்ந்த இடங்கிறது பெரிய விஷயமே கிடையாது.
சனி பகவான் மட்டும் எட்டாம் இடத்துல அமரலாங்க. எட்டாம் இடத்துல சனி பகவான் மட்டும் அமரலாம். அப்போ எட்டாம் இடத்துல குரு வீட்டில் சனி பகவான் அமர்ந்தனால உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு கிடையாது. அவர் அந்த இடத்திலிருந்து அமர்ந்து எந்த இடத்த பார்த்தாருன்னு தான் சொல்லணும். ஸோ அப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ஏன் எங்களுக்கு ரிசல்ட் வரல, சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ஏன் எங்களுக்கு பொருளாதாரத்தை தடை, சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ஏன் எங்களுக்கு கஷ்டங்கள் அப்படின்னு ஏதாவது வச்சிங்கன்னா, ஒரு கேள்வியாக வச்சிங்கன்னா சொல்வது என்னென்னா, உங்களுடைய கிரகங்களுடைய அமைப்பில் தற்போது தான் இந்த மே மாதம் எண்டில் தான் கேது பகவான் உங்களுடைய ராசிக்குள்ளே வந்தார். ரெண்டாம் இடத்துலேருந்து ராசிக்குள்ளே வந்தார். அப்போ ரெண்டாம் இடத்தை ஏற்கனவே நம்மளுடைய மீன ராசியில் அமர்ந்திருக்க சனி பகவான் பார்த்தார். இப்போ சனியும் கேதும் இரண்டாம் இடத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது, பார்வையின் மூலமாகவோ இணைவின் மூலமாகவோ தொடர்பு கொள்ளும்போது யாராலையும் சிறப்பாக இருக்க முடியாது. ஸோ இப்போ தான் கேது நகர்ந்து வந்திருக்கிறார். குடும்ப ஒற்றுமை ஏற்படும், பொருளாதார நிலையில் நல்ல மாற்றம் ஏற்படும். திருமணம் முடிக்கலைங்கிற வருத்தத்துடன் இருக்கிற நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் சரி, திருமணம் நடத்தி வைப்பதற்கான வாய்ப்பை உங்களுக்கு குரு பகவான் மூலமாக நீங்கள் அற்புதமாக பெற போகிறீங்க. பதினொன்றாம் இடத்தில் குரு இந்த மாதம் துவக்கத்திலேயே பதினொன்றாம் இடத்துல குரு சகல சௌபாக்கியங்களும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் குரு பகவானின் தன்மையில் உண்டு. உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்வை மூலமாக உங்களுக்கு இந்த மாதம் துவக்கத்திலிருந்து எது எடுத்தாலும் வெற்றியா. நீ எதை செய்யணும்னு நினைக்க செய், எதை நீ பர்ஃபெக்டாக உண்மையாக செய்யணும்னு நினைக்கியோ அதை செய். யாரையும் கஷ்டப்படுத்தாமல், யாரையும் காயப்படுத்தாமல், உன்னுடைய உன்னை காயப்படுத்துகிற நபர்களுக்கு சரியான தக்க பதிலடி கொடுப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த ஜூன் மாதம் துவக்கம் என பார்க்குறோம். ஸோ அதே போல் சிம்மராசி மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெறுவீங்க. ஸோ அதிகமான மதிப்பெண் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ எந்த காலேஜை சேரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விரும்பிய காலேஜில் உங்களுக்கு சீட்டு கிடைப்பதற்கான அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை கூட்டு வச்சு பாராட்டக்கூடிய அமைப்பு உண்டு. தொழிலில் ஒரு அங்கீகாரம் உண்டு. வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காதல் செய்து காதலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இவ்வளோ நாளாக காதலை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிருந்தேன், காதலை வெளியே சொல்லிடலாமா அப்படின்னு நினச்சா உறுதியாக சொல்லுங்கள். காதலில் ஒரு மகிழ்ச்சி உண்டு. ஆனால் உங்கள் சுய ஜாதகம் எவ்வாறு இருக்கிறதோ அதை வச்சு தான் காதல் திருமணம் உண்டாங்கிறத நம்ம செக் பண்ண முடியும். ஸோ சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக மிக மகிழ்ச்சியாக வெற்றிகரமான சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் வாய்ப்பளிக்குது. இந்த ஜூன் மாதத்தில் வாராகி அம்மன் வழிபாடு சிம்மராசிக்காரங்க செய்வது மூலம் சகல வெற்றிகளும் சகல சௌபாக்கியங்களும் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பது நிதர்சனமான உண்மை.
இப்போ பார்த்தீங்கன்னா June two thousand twenty five எப்படி இருக்கும் போதுன்னு பார்க்கும்பொழுது, ஜூன் மாதம் பிறக்கும் போதே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மூன்று பெயர்ச்சிகள் முடிந்ததுக்கு அப்புறம் தான் ஜூனே பிறக்குது. அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி, மே பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி, மே பத்தொன்பதாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி முடிவுற்றது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட், ஆரம்ப காலமாக சிம்மராசிக்காரர்களுக்கு வருகிறது. அஸ்தம சனி ஸ்டார்ட் ஆகிவிட்டது. ஒரு ரெண்டு வருடமாக ரெண்டு மாதமாக அஸ்தம சனி போய் கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு குரு பதினொன்றாம் இடத்துக்கு வருவது ஒரு அருமையான அமைப்பு. ஸோ மாதத்தின் முதலே பார்த்தீங்கன்னா குரு பதினொன்றாம் இடத்திலும், சனி எட்டாம் இடத்திலும், ராகு ஏழாம் இடத்திலும், கேது ராசிக்குள்ளேயும் இருந்து ராகு குருவால் பார்க்கப்படும். ஸோ இத்தகைய ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் வைத்து பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு அஸ்தம சனி இருக்கிறதுனால சில விஷயங்களா கேர்ஃபுல்லாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் போகும்போது கேர்ஃபுல்லாக இருக்கணும், குடுக்கல் வாங்கல கேர்ஃபுல்லாக இருக்கணும், பேராசைப்படக்கூடாது. எதுவுமே வந்து உழைப்பு மட்டுமே பிரதானம்ங்கிற மாதிரி முனைப்பு இருக்கணுமே ஒழிய முனைப்பு இருக்கணுமே ஒழிய நீங்கள் வந்து அதிகம் ஆசைப்பட்டோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், ஸ்பெகுலேஷன், ஒன்றை ரெண்டாக்குறது, பெரிய பெரிய ஆம்பிஷியஸ் ப்ராஜெக்ட் எல்லாம் போனோம்னா அஷ்டம சனி வந்து சாதகமற்ற பலனை கொடுத்து விடுங்கிறத நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். உழைப்பு மட்டுமே நம்பி தான் நீங்க போகணும். நம்ம அகலக்கால் ஏற்றி வைப்பதெல்லாம் வந்து ஒரு மிகவும் ஒரு சிரமமான ஒரு டைமா போயிடும், பார்த்துங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா மாத கிரகம் சூரியனே பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல நல்லபடியா இருக்கும் பொழுது நல்ல உத்வேகமான எண்ணங்கள் நல்லாவே இருக்கும். இந்த அஷ்டம சனியை சமாளிக்கிற அளவுக்கு உத்வேகமும் ஒரு மன தைரியமும் இருக்கக்கூடிய டைம் தான் வந்து ஜூன் மாதம் இருக்குது. குறிப்பா சொல்ல போனா முதல் பதினைந்து நாட்கள் ஜூ சூரியனே பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருந்து அதுக்கப்புறம் கடைசி மூன்றாவது நாலாவது வாரங்கள் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற அருமையான ஒரு இடத்துக்கு குருவோட சேர்ந்திருக்கிறது. ராசிநாதனோட சஞ்சாரங்கள் அருமையாக இருக்கிறது, அதனால ஒன்றும் தவறு இல்லை. ஸோ ரெண்டாவது ஆஃப் வந்து ஒண்ணுமே நல்லா இருக்கு. ஏன்னா முதல் ஆஃப்ல வந்து என்னதான் பத்தாம் இடத்துல இருந்தாலும் சனி பார்வை பெறுகிறார். ஸோ கடந்த அடுத்த மூணாவது நாலாவது வாரங்கள் ஒண்ணுமே கொஞ்சம் பெனிஃபிட்டா இருந்து சில விஷயங்கள் வந்து சாதுரியமாக செய்யக்கூடிய அஷ்டம சனியை சமாளிக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பா காட்டுது. புதனின் சஞ்சாரமும் தப்பில்லை, ரிஷபத்துல இருக்கிறார். அதுக்கப்புறம் மாதத்தின் நடுப்பகுதியில மிதுனத்துக்கு வரார், மாதத்தின் இறுதியில பாத்தீங்கன்னா கடகத்துக்கு வரார். ஸோ எல்லாமே வந்து புதனின் சஞ்சாரமும் நல்லா இருக்கிறதுனால மாணவர்கள், மாணவ செல்வங்கள், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க, ஹையர் ஸ்டடீஸ் போறவங்க, வெளிநாடு போகணும்னு படிக்கணும்னு ட்ரை பண்றவங்க எல்லாத்துக்குமே ஒரு சாதகமான ஒரு அருமையான பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக ஜூன் மாதம் இருக்கிறது. அதே சமயத்துல செவ்வாய் பாத்தீங்கன்னா மாதத்தின் முதல் வாரம் தான் வந்து மிதுனத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். ஸோ பன்னெண்டாம் இடத்துக்கே ராஜயோகாதிபதி வரும்பொழுது கொஞ்சம் தூர ஒரு பிரயாணம் போறது, சுப விரயங்கள் செய்வது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. பட் என்னதான் இருந்தாலும் குரு வந்து பன்னெண்டாம் பதினொன்றாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அதே சமயத்தில் ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது நல்ல ஒரு முயற்சி, நட்பு, நல்ல ஒரு கொலாபரேஷன், நண்பர்கள், குடும்பத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு ஓரளவுக்கு அனுகூல ஒரு அமைப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இதுவே வந்து அஷ்டம சனியை சமாளிக்கிற அளவுக்கு ஒரு விஷயத்தை கொடுக்க தான் செய்கிறது. ஸோ நல்லாவே இந்த மே மாதத்துல நம்ம பாதிக்கப்பட்ட, ஏப்ரல் மாதத்துல பாதிக்கப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் ஒரு நல்ல மாறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கட்டாயம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயத்துல சுக்கிரனின் சஞ்சாரமும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துலயே மேஷத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் மாதத்தின் இறுதி நாள் ஜூன் முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா அதோட ஓன் வீடாகிய ரிஷபத்துக்கு வருவது அருமை. ஸோ சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாயோட சஞ்சாரங்கள் நன்றாக இருப்பதனால அது குறிப்பா மாதத்தின் மூன்றாவது நாலாவது மாதங்கள் சூரியனும் புதனும் குருவோட சேர்ந்து பதினொன்னாம் இடங்கிற அருமையான பூர்த்தி லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல யோகங்கள், நல்ல டெக்னிக்கல் விஷயத்துல இருக்கிறவங்க, சாஃப்ட்வேர், ஐடி, மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல யோகங்களை கொடுக்கக்கூடிய அஷ்டமி தாக்கம் வந்து மே மாதம் ஏப்ரல் மாதம் இருந்த ஒரு தாக்கத்தை சற்று மறக்கக்கூடிய அளவுக்கு நல்ல மேன்மையும் புத்துணர்ச்சியும் கிளாரிட்டியும் உத்வேகமும் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து குறிப்பா மாதத்தின் செகண்ட் ஆஃப் ஜூன் மாதத்துல இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பட் என்னதான் நடந்தா இருந்தாலும் அஷ்டம சனி நடக்கிறதுனால நம்ம அகலக்கால் வைக்கிறது, யோசிக்காம ஒரு விஷயத்துல இறங்குறது, அதிக பழக்கம் இல்லாதவர்களோட சேர்ந்து பழகுறது, உடனே ஒரு முதலீடு செய்யறது, ஒரு அதிக ஆசைப்பட்டு ஒரு ஒரு ஸ்பெகுலேஷன்ல போகிறது, அதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை நான் சிம்மராசிக்காரர்களுக்கு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அஷ்டம சனி பார்த்தீங்கன்னா கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுக்கிற மாதிரி எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஏன்னா சனி பத்தாம் எட்டாம் இடத்துக்கு வரும்பொழுது சில இது மாதிரி உபாதைகள் கொடுக்கும். குறிப்பாக ஏழாம் இடத்துல ராகு வரும்பொழுது ஒரு அந்நியர்னால சில விஷயங்கள், பிரச்சனைகள், அது மாதிரி விஷயங்கள் வரும். ஆனால் குரு பார்வை பெறுவதனால காதல் திருமணங்கள், கலப்பு திருமணங்கள்லாம் அருமையாக நடக்கக்கூடிய ஒரு மாதமாக ஜூன் மாதம் இருக்குது. இதுவரை வந்து காதல் போயிட்டு இருக்கிறவங்களுக்கு கை கூடவில்லை, கொஞ்சம் பெற்றோர்களின் சம்மதம் கிடைக்கவில்லைங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு ஒரு பார்வை, குருவின் பார்வை, அது பதினொன்றாம் இடத்திலிருந்து வரக்கூடிய பார்வை வந்து ஏழாம் இடத்துல ராகு வரும் பொழுது நல்ல அது மாதிரி அந்நியர் மூலமாக வரக்கூடிய நட்பு எல்லாமே கொஞ்சம் அடுத்த லெவலில் போகிறது. பிஸ்னஸ்லையும் பார்த்தீங்கன்னா வெளிநாடு தொடர்பு, வெளிநாடு மூலமாக அந்நிய செலாவணியில் சம்பாதிக்கிறது, டாலர்ஸை சம்பாதிக்கிறவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே ஒரு சாதகமான ஒரு அருமையான ஒரு நிலைமையை கொடுக்கக்கூடிய ஒரு சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகத்தின் அமைப்புகள் வந்து ஜூன் மாதத்துக்கு கண்டிப்பாக உண்டு. இது ஒரு பொதுவான பலனையை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எத்தகைய ஒரு அமைப்புகள் போய்கொண்டிருக்கிறது, தசாபுக்திகள் எப்படி போய்கொண்டிருக்கிறது, அதுல பாத்தீங்கன்னா என்ன லக்னத்துல பிறந்தீங்க, லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், என்ன தசை போகுது, எந்த புக்தி போகுது, அதெல்லாம் இப்ப கோச்சாரத்துல எது மாதிரி அமைப்புகள் இருக்குதுங்கிறதெல்லாம் ஒன்று சேர்த்து பார்க்கும் பொழுது உங்களுடைய நெக்ஸ்ட் ஃபியூ மந்த்ஸ் எப்படி இருக்க போகுது, அடுத்த ஃபியூ இயர்ஸ் எப்படி இருக்க போகுது, long term and short term ஃபியூச்சரையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவுகளை எடுக்கும் பொழுது, நீங்கள் கர்மா என்ன சொல்லுகிறதோ அதுக்கு தகுந்த முடிவுகள் எடுக்கும் பொழுது வீண் விரயங்கள், வீண் சமய விரயங்கள், வீண் பண விரயங்கள்லாம் இல்லாமல் உங்களுடைய பொட்டென்ஷியலை நீங்கள் ரீச் பண்ணி தக்க சமயத்தில் தக்க முடிவுகளை எடுத்து கரெக்டான ஒரு வெற்றியை நீங்கள் கரெக்டான டைமில் பெறக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இந்திய வேத ஜோதிடம் சயின்டிஃபிக் முறையில் பார்க்கும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முடிவுகள் எடுக்கும் பொழுது கட்டாயம் வெற்றி பெற முடியும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இது பொதுவான பலன்கள் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.